இந்த வீடியோவில் மொத்தம் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையும் எந்த யூடியூபரும் சொல்லாத காமிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்க மூலவரோட சிலை ஒரு சுயம்பு மூர்த்தின்னு உங்களில் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? தீராத நோய்களையும் தீர்க்கும் தன்வந்திரி பகவான் மந்திரம். கோயிலோட அன்னதான கூடம், token number one six eight. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அந்த கோயிலோட தங்க விமானங்க. ஓம் எனும் பிரணவ வடிவில் பரவாசுதேவரோட திருமேனி கையில் பிரம்மத்தின் வழி, அதாவது ஐந்து குழி மூணு வாசல் அப்படின்னு சந்திர பகவானின் நோய்களை தீர்த்த சந்திர புஷ்கர்ணி தீர்த்தம். இந்த கோயிலில் ஒருத்தரோட உடல் பல வருடங்களாக பாதுகாத்துட்டு வருதுங்க. ஸ்ரீரங்கநாதருக்கு காலில் வந்து பார்த்திங்கன்னா காலணிகளை அணிவிப்பாங்க. நாலு அடி மூணு அடிக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் கருப்பு கலரில் மிகப்பெரிய மீன்கள் சுற்றுறதை நம்மளால் பார்க்க முடியுங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு தீவுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம். ஸ்ரீரங்கம் ஒரு தீவான்னு கேட்பீங்க. ஆமாங்க, இந்த திருச்சி ஸ்ரீரங்கத்தை சுற்றி காவிரி ஆறு ஓடுறதுனால நம்ம ஒரு தீவில் தான் நின்றுருக்கோம். ஸோ வீடியோவில் பல அதிசயங்களும் பல வரலாறுகளும் இருக்குது. வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கிறது ஸ்ரீரங்கத்தில் இருக்க அம்மா மண்டபங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகாமல் ஏன் இந்த இடத்துக்கு வந்தாங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த வீடியோவில் மொத்தம் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. அதில் ஒருத்தங்க பேர் ஆண்டாள், இன்னொருத்தங்க பேர் லட்சுமி. இதோ இங்கே லெஃப்ட் சைடில் இருக்காங்கல்ல, இவங்க பேர் தான் ஆண்டாள். அந்த முக்கிய காரணம் என்னங்கிறத போக போக சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையும் எந்த யூடியூபரும் சொல்லாத காமிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது என்னென்னா, அம்மா மண்டபத்திலிருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு ஐப்பசி மாதம் ஸ்ரீரங்கநாதருக்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி இதில் என்ன அதிசயம், எல்லா நாளும் தான் அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஐப்பசி மாதத்தில் மட்டும்தான் தங்க குடத்தில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் ஸ்ரீரங்கருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுதான் அந்த கோயிலோட ஸ்பெஷலுங்க. அதுதான் இந்த ஐப்பசி மாதத்தோட ஸ்பெஷலுங்க. அந்த ஒரு மாதம் மட்டும் தங்க குடத்தில் ஸ்ரீரங்கநாதருக்கு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணுறது அந்த ஒரு மாதம் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸ்ரீரங்கத்தில் இருக்க நிறைய பேர்த்துக்கு கூட அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியாதுங்க. ஆண்டாள் ஸ்ரீரங்கம் வழியாக தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறத பார்க்குறக்காக நாங்கள் நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டோங்க. ஆண்டாள் தங்க குடத்தில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஐப்பசி மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுவும் நாலரை மணிக்கெல்லாம் நீங்கள் அம்மா மண்டபத்திலேருந்து வெயிட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த விஷயத்தை பார்க்க முடியும். ஸோ அடுத்த வருஷம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஐப்பசி மாதம் அம்மா மண்டபத்துக்கு நாலரை மணிக்கு கரெக்டாக அசம்பிள் ஆயிருங்க. ஸ்ரீரங்கத்தோட அடையாளமான இந்த ராஜகோபுரம் இரநூத்தி நாற்பது அடிங்க. இந்த ராஜகோபுரத்தோட அடித்தளத்தை நாயக்க மன்னர்களால் நிறுவப்பட்டதுங்க. ஆனால் அதை பூர்த்தி செய்ய முடியல. அழகிய சிங்கர் என்பவரோட முயற்சினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்கிற போது இந்த கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்கங்க.
ஆண்டாள சேவை
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்து ஒரு அண்ணா சொல்லியிருப்பாங்க, ஆண்டாள சேவி இதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு. ஆமாங்க, நம்ம ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம், ஸ்ரீரங்கநாதரை தரிசிக்கணும், ஆண்டாளை சேவிக்கணும், இதெல்லாம் விட வேறு எதுவும் பெருசு இல்லைங்க அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த அண்ணாக்கு thanks சொல்லிடுவோம். ஆனால் இருந்தாலும் நான் வீடியோ எடுக்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்காக, நம்ம ஃபாலோவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வீடியோ போடுறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணிடுங்க. ஸோ இது போல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க எப்போ நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரலாறு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்க மூலவரோட சிலை ஒரு சுயம்பு மூர்த்தின்னு உங்களில் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஆமாங்க, அது முழுக்க முழுக்க உண்மை. அதுக்கு ஒரு வரலாறுக்கு வாங்க பார்ப்போம். பிரம்மாவோட தவத்தினால திருப்பார்கடலேருந்து தானாகவே உருவானவர் தான் நம்ம சுயம்பு மூர்த்திங்க. பிரம்மதேவர் அந்த சிலையை வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த சிலைக்கு பிரம்ம நித்திய பூஜைக்காக சூரியனை வந்து நியமிக்கிறாரு. பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இட்சுவாகு இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு செல்றாருங்க. ராமர் அச்சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்காக வந்த விபீஷனுக்காக பரிசாக கொடுக்கிறார். இதனை விபீஷணன் தனது தலையில் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்கையில் காவிரி ஆற்று கரையில் இளைப்பாறலான்னு சொல்லிட்டு அங்கே ஆடு மேய்க்கின்ற ஒரு சிறுவனிடம் அந்த சிலையை வந்து கொடுக்குறாருங்க. இந்த சிலையை தயவு செஞ்சு கீழே வச்சிடாதப்பா அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட, அந்த சின்ன பையன்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அந்த சிலையை அந்த சின்ன பையன் பாரம் தாங்க முடியாமல் கீழே வச்சிடறாரு. அந்த சிறுவன் தான் மலை மீதுள்ள உச்சி பிள்ளையார் அப்படின்னு இன்னொரு வரலாறும் இருக்குங்க. காவிரி ஆற்றங்கரையில் வைக்கப்பட்ட அந்த சிலை மிகப்பெரிய அளவில் பெருசானதாகவும், அந்த சிலை வந்து தெற்கு திசையில் இலங்கையை நோக்கி உன்னுடைய நாடு இருக்கும் திசையிலேயே நான் அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு விபீஷணனுக்கு பெருமாள் வாக்களிக்கிறாருங்க. சோழ நாட்டை ஆண்டு வந்த தர்மவர்ம சோழன் என்பவரால் அந்த சிலையை சுற்றி கோயில் அமைச்சு வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்காருங்க. காவிரி ஆற்றங்கரையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குனால கோவில் முழுவதுமாக மணல்னால மூடப்பட்டிருக்குங்க. பின் சோழ மன்னர் ஒருவரால் அந்த மூடிய கோயிலை ஒரு கிளியினோட உதவியினால் அந்த கோயிலை கண்டுபிடிச்சதாகவும், அந்த அரசன் வந்து கிளி சோழன் மற்றும் கிள்ளி வளவன் என்றும் அவருக்கு பெயர் வந்ததாக புராணங்கள் கூறுதுங்க. அப்புறம் அந்த கோயிலை வந்து அவர் புனரமைத்து பிரம்மாண்டமான பெரிய கோயிலை கட்டியதாக வரலாறுகளும் கூறுதுங்க. அந்த கிள்ளிவளவை சோழ அரசர் கட்டிய பெரிய கோயில் தான் இப்போ நம்ம வழிபடும் ரங்கநாதருங்க திருக்கோயிலுங்க. அதுக்கப்புறம் சேர சோழ பாண்டிய பல்லவ நாய்க்க அப்புறம் மற்றும் பல அரசர்களால் பல மன்னர்களால் கோயிலில் திருப்பணிகள் செய்யப்பட்டதாக கூறப்படுதுங்க. இதாங்க கோயில் வரலாறு. ஆதி திருவரங்கம்னு இந்த கோயிலுக்கு புராதன பேரும் ஒன்று இருக்குங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான கோயில் இதுதாங்க. இந்த கோயிலுக்கு பூலோக வைகுண்டம்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இந்தியாவிலேயே ஏழு பிரகாரங்களை கொண்ட கோயில் இதுதாங்க. இந்த கோயிலில் ஒருத்தரோட உடல் பல வருடங்களாக பாதுகாத்துட்டு வருதுங்க. அவர் வேற யாரும் இல்லை, ராமானுஜர். அந்த உடல் இப்போ வரைக்கும் அழுகாமல் இருக்கிறதாங்க மிகப்பெரிய அதிசயமே. இப்போவும் ராமானுஜரோட உடல் இந்த கோயிலில் ஒரு பகுதியில் இருக்குங்க.
மக்களே,
காலையிலே கேட்டேன் வண்டி என்ன கடைசி நாள் அப்படின்னேன்.
சாமியை பார்க்கலான்னா சரியான கூட்டம் மக்களே, நீங்களே பாருங்க.
கடைசி நாளாப்பா சாயந்தரம் பார்க்கலாம் அப்படின்ட்டு.
நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னா இங்கே பாரு.
நம்ம கூட இல்லை, வந்துருவாங்க, ஒவ்வொருத்தரையா லேட் பண்ணுவாங்க.
உன் கூட தான் நீ வந்திருக்க.
உன் கூட நான் கிடையாது, என் கூட தான்.
வழக்கம் போல் மூலவர ஃபோட்டோ வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. ஸோ எனக்கு கிடைச்ச சில புகைப்படங்களை ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த கோயிலில் சயன கோலத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அந்த கோயிலோட தங்க விமானங்க. நம்ம கோயிலில் இருக்க மூலவர் எப்படி சுயம்புவாக உருவானாரோ அதே மாதிரி தான் அந்த தங்க விமானமும் சுயம்புவாக உருவானதுங்க. இந்த தங்க விமானத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, ஓம் எனும் பிரணவ வடிவில் அமைஞ்சது தாங்க இந்த தங்க விமானத்தோட தனி சிறப்பு. இந்த தங்க விமானத்தில் இன்னொரு கூடுதல் சிறப்பு இருக்குங்க. அந்த கூடுதல் சிறப்பு என்னன்னா, பிரணவக்கார விமானத்தில் பரவாசுதேவரோட திருமேனி கையில் அமுத கிண்ணத்தை கையில் ஏந்தின மாதிரி இருக்கிறதாங்க கூடுதல் சிறப்பு. மூலவரை தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா வலதுபுறம் உள்ள கோயில் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா தங்க விமானமும் பரவாசுதேவரோட திருமேனியும் நம்மளுக்கு காட்சி கிடைக்கும். நல்லா வேண்டிட்டு வாங்க. மார்கழி மாசத்துல வர வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்குங்க. இந்த கோயில் சுக்கிர பகவானின் அம்சம் கொண்டதாகவும் சுக்கிர பகவானின் பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் விளங்குதுங்க. இந்த கோயிலில் ஏழுங்கிற நம்பரில் அதிசயங்கள் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. ஏழு பிரகாரம், ஏழு மதில்கள், ஏழு தாயார்கள், ஏழு உற்சவம், ஏழு திருவடி சேவை, ஏழு கண்டுகளிக்கும் சேவைன்னு இந்த கோயிலில் அதிசயங்கள் ஏழு ஏழாவே நிறைய நிறைஞ்சிருக்குங்க. இதுதாங்க தன்வந்திரி பகவானோட சன்னதி. தீராத நோய்களையும் தீர்க்கும் தன்வந்திரி பகவான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லும்போது அதுக்கான பலனை நம்ம முழுமையாக அனுபவிக்கலாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலசஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ. அச்சுதானந்த கோவிந்த விஷ்ணோ நாராயணம் திருத ரோகான்மே ஆஷாய சேஷான் ஆஷு தன்வந்திரே ஹரே. இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமிர்த கலசத்தை கையில் ஏந்தி இருக்கும் எல்லா நோய்களையும் அழிக்கக்கூடிய மூன்று உலகங்களையும் ஆளக்கூடிய மகாவிஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரி பகவானே, நான் உங்களை வணங்குகிறேன், என்னுடைய நோய்களை நீங்கள் தீர்ப்பீராக அப்படிங்கிறத அந்த மந்திரத்தோட பொருளுங்க. இந்த கோயில் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலில் ஐம்பத்தி ரெண்டு உபசன்னதிகளும் இருக்குங்க. இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னா, கோயிலோட அன்னதான கூடம், token number one six eight, sambar rasam, கூட்டு பொரியல், ஊறுகாய், மோர் மொத்த கொண்டு எல்லாமே இருக்குங்க.
அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு, பிரமாதமாக இருந்தது. சாமியை மட்டும் மறக்காமல் சாப்பிடுங்க. இது அந்த பூனை இருக்கே, இது பயங்கரமான பூனைங்க. அங்கே வர பறவைகளை நேக்காக இருந்து வேட்டையாடுது பாருங்க. இந்த கோயில் அவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால எந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு என்ன சுத்த விடுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரம்மத்தின் வழி, அதாவது ஐந்து குழி மூணு வாசல் அப்படின்னு ஸ்ரீரங்கத்தில் ஒரு வரலாறு இருக்குங்க. அது என்னன்னா, இங்கே இருக்க அஞ்சு குழியில் ஐந்து விரல்களையும் வச்சு தெற்கு திசையில் பார்த்தோம்னா பரமபத வாசல் தெரியும்னு சொல்லுவாங்கங்க. இந்த ஐந்து குழிகள் பஞ்சக ஞானத்தை குறிக்குதுங்க. இந்த அஞ்சு குழி தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. தாயார் வந்து பெருமாளை இப்படி தான் சேவிக்கிறாங்கன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த கோயிலில் நம்ப முடியாத ஒரு அதிசயம் இப்போவும் நிகழ்ந்துகிட்டு இருக்குன்னு உங்களால் சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஸ்ரீரங்கநாதருக்கு காலில் வந்து பார்த்திங்கன்னா காலணிகளை அணிவிப்பாங்க. ஆறு மாதம் கழித்து அந்த செருப்பை பார்க்கும்போது பயன்படுத்தப்பட்ட தேய்மானமுள்ள செருப்பாக காட்சி அளிக்குங்க. அதுதாங்க மிகப்பெரிய அதிசயமே. புதன், வெள்ளி, சனி மற்றும் பெருமாளுக்கு உகந்த நாட்களில் வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஆனால் கூட்டமாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங் டேஸில் வந்தீங்கன்னா மேபி கூட்டம் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரீயாக கும்பிட்டு போகலாம். ஸோ ஒர்க்கிங் டேஸில் பிளான் பண்ணிங்க. சந்திர பகவானின் நோய்களை தீர்த்த சந்திர புஷ்கர்ணி தீர்த்தம், அதன் வரலாறு. ஒரு முறை சந்திரனுக்கு ஏற்பட்ட நோயினால் அந்த நோயை தீர்க்கறக்காக பெருமாள் கிட்ட வேண்டுறாருங்க. அந்த பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் உள்ள சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராட சொல்கிறாரு. சந்திர பகவானும் இந்த சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் வந்து நீராடும் போது அவரோட நோய்கள் முற்றிலும் குணமானதாக வரலாறுகள் கூறுதுங்க. அவர் இந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் நீரானனால தான் அந்த தீர்த்தத்துக்கு சந்திர புஷ்கரணி தீர்த்தம்னு பேர் வந்ததாக வரலாறுகள் கூறுதுங்க. இந்த குளத்துல இப்போவும் பார்த்தீங்கன்னா நாலு அடி மூணு அடிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கருப்பு கலரில் மிகப்பெரிய மீன்கள் சுற்றுறதை நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த கோயிலோட வரலாறு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு கால் பங்கு தான் சொல்லியிருக்கேன். என்னால் முடிஞ்சால் பார்ட் டூ வீடியோ மேக் பண்ணுறேன். அதில் ஃபுல் டீட்டெயில்ஸாகவும் சொல்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவை மிஸ் பண்ண பாருங்கள். கோயிலேருந்து நாங்கள் கிளம்பியாச்சுங்க. ஸோ கடையில் ஒரு சில்லுன்னு ஒரு ஜூஸ் அடிச்சுட்டு திருச்சிக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மீண்டும் ஒரு புதிய பதிவோடு நான் உங்கள் சங்கர்லால்.